மேலே அதிர்ச்சிங்க. அரபிக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. அதே மாதிரி வங்கக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. அரபிக்கடலில் உருவாகிற தாழ்வு பகுதியினால தமிழகத்திற்கு ஏதேனும் பாதிப்புகள், ஆபத்துகள் இருக்குமா? ஒருவேளை மேற்கு தொடர்ச்சியிலையும் மழை வந்து சென்னை பகுதிகளிலும் அல்லது வட தமிழ்நாட்டிலும் அதிக அளவில் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக மிக விளக்கமான தெளிவான வானிலை அறிக்கை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அடுத்தடுத்து பாருங்கள், அரபிக்கடலிலும் ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி வங்கக்கடலிலும் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. இது இரண்டுமே பொறுத்த வரைக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். ஆனால் அரபிக்கடலில் உருவாகிறது வந்து எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும், அதாவது மழை வந்து கொடுக்கறதுல சாதகமான சூழ்நிலை ஏற்படுமா அப்படின்னு சில பேருடைய கேள்விகள் கண்டிப்பாக நம்ம இந்த வானிலை அறிக்கையில் சொல்கிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழகத்தில் நாளுக்கு நாள் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயமாக அதிகமாக இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்களில் சாதாரணமாக விட முடியாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை, குறுகிய நேரத்தில் நல்ல மழை கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இனி வரும் நாட்கள் தென் மாவட்டங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம்தான், ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தென் மாவட்டங்களில் பதிவாகியிருக்கு. குறிப்பாக தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதியில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகளும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகளாக நம்ம பார்க்கிறோம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் நம்ம தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதை நம்ம பார்க்கிறோம். தாழ்வான பகுதிகள் எல்லாம் மழை தண்ணீர் மிக அதிகமாக சூழ்ந்து காணப்படும். அதனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் மழை தொடர்ந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. இங்கே மழை முடிந்த பிறகு அப்படியே வட தமிழ்நாட்டுக்கு வரும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் வட தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை வாய்ப்புகள் நிச்சயம் காத்திருக்கிறது. ஆகவே தென் மாவட்டங்களில் மட்டுமே நமக்கு மழை அப்படிங்கிறது இல்லை, வட தமிழ்நாட்டிலும் மழை பெய்யும். ஏன்னா பாருங்கள், இந்த பண்டிகை நாட்கள் முடிந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகிறத பார்க்குறோம். முதலாவது அரபிக்கடலில் ஒரு தாழ்வு பகுதி, அது மேலும் வலுப்பெற்று ஒரு தாழ்வு மண்டலமாக மாறுகிறது. அதே போல் வங்கக்கடலிலும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறது. அரபிக்கடலில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியினால தமிழகத்திற்கு அது நேரடியாக கரை கடக்காது. ஏன்னா அரபிக்கடலில் வந்து உருவாகிற தாழ்வு பகுதி நேரடியாக நம்ம தமிழகத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதனால் மழை பெய்யலாம். கன்னியாகுமரி, தென்காசி, தேனி போன்ற இடங்களில் பரவலாக அந்த கேரள கடலோர பகுதிகளில் சில இடங்களில் நமக்கு கணிசமாக மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த தாழ்வு பகுதி நேரடியாக தமிழகத்தில் கரை கடக்காது. வங்கக்கடலில் உருவானாதான், வங்கக்கடலில் உருவாகிற தாழ்வு பகுதி மட்டும்தான் தமிழகத்தில் நேரடியாக கரையை கடக்கும். அப்போ எப்போங்க வங்கக்கடலில் உருவாக போகுது அப்படின்னா அக்டோபர் 24ஆம் தேதியில் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி படிப்படியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகரும். ஏன்னா இதனுடைய திசை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே இது புயலாக மாறலாம் அல்லது தாழ்வு மண்டலமாக மாறலாம். இது நகரக்கூடிய திசை நம்ம மிக துல்லியமாக நம்ம பார்க்கணும். வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஏன்னா வடமேற்கு திசை அப்படின்னா தெற்கு ஆந்திர பகுதிகள், ஆந்திர மாநிலங்களை நோக்கி நகரலாம் என்றும், தமிழகத்துக்கு நல்ல மழை கொடுக்கும், அதுக்காக ஆந்திர மாநிலத்தை நோக்கி நகர்கிறதுங்கிறதுக்காக நமக்கு மழை வராமல் போயிடும் அப்படிலாம் இல்லை. நமக்கும் அதிக மழை கொடுத்துட்டு மொத்தமாக அந்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை ஆந்திர பகுதிகளில் கரையை கடக்கலாம் என்று இப்போ வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை இதில் மாற்றங்கள் இருந்தால் நம்ம நிச்சயமாக சொல்கிறோம். இப்போ வரைக்கும் சென்னை போன்ற பகுதிகளில் அக்டோபர் இறுதியில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா அப்படின்னா இந்த தாழ்வு பகுதி முழுமையாக, அதாவது தமிழ்நாட்டில் முழுமையாக கரையை கடந்தால் ரெட் அலர்ட் நிச்சயமாக இருக்க தான் போகுது. ஏற்கனவே தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த நிலையில் வட தமிழகத்திலும் இன்றைக்கு பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்படும். ஏற்கனவே நமக்கு பல்வேறு இடங்களில் கனமழை மிக தீவிரமாக கொட்டி தீர்த்த நிலையில் வட தமிழகத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையானது இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். எல்லா மாவட்டங்களுமே நமக்கு மழை இருக்குது, அதுதான் நம்ம சொல்கிறோம். அங்கே மட்டும்தான் மழை வந்துச்சு, தூத்துக்குடி திருநெல்வேலியில் மட்டும்தான் 15 சென்டிமீட்டர் மழை வந்துச்சு, எங்கள் ஊரில் மழையை காணோன்னு சொல்லி புலம்பாதீங்க. ஏன்னா உங்கள் ஊர்லேயும் நமக்கு மழை உண்டு, எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் தான் எல்லா மாவட்டங்களிலும் மழை வராது. மற்றபடி அதிகாலை காலை நேரங்களில் ஒரு சில மாவட்டங்களில், அதே மாதிரி பாருங்கள், நேற்றைக்கு மதிய நேரத்துக்கு அப்புறம் சேலம் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம் கடுமையான கனமழை பொறுத்தவரை மிக அதிகமாக கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். டெல்டாவிலும் பரவலாக மழை பொழிவு அதிகரித்தது. ஆகவே உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பகல் நேரங்களுக்கு பிறகு கணிசமாக நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் இரவு நள்ளிரவு மழை வாய்ப்புகளாக எதிர்பார்க்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பதிவாகும். இனிமேல் நாளுக்கு நாள் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா நாளுமே நமக்கு மழை பொழிவாக தான் இருக்கும். ஒரு தாழ்வு பகுதி உருவானாதான் நமக்கு மழை வரணுங்கிறது இல்லை. ஏன்னா காற்றுடைய திசை பொறுத்தவரை கடல் பகுதியிலிருந்து நேரடியாக தமிழகத்திற்கு வீசுகிறது அப்படிங்கிறதுனால விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மழை வாய்ப்புகள் சில சில நேரங்களில் நமக்கு மிதமான மழை கூட இருக்கலாம், சில நேரங்களில் கனமுதல் மிக கனமழை கூட இருக்கலாம். ஆனால் ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது கரையை கடக்கும் பொழுது கண்டிப்பாக அது மிக கனமழையிலேருந்து அதி கனமழையாக தான் இருக்க போகுது. அப்படி ஒரு தாழ்வு பகுதி எப்பங்க உருவாகும் அப்படின்னா, அறிவித்தபடி தீபாவளி முடிந்தவுடன் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிச்சயமாக உருவாகிரும். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே வங்கக்கடல் பகுதிகளில் நமக்கு தீபாவளி முடிந்தவுடன் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தில் கனமழை மிரட்டத் தொடங்கி பாருங்கள் எத்தனை சென்டிமீட்டர் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டுமே 10 சென்டிமீட்டர்லேருந்து 16 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிறைய இடங்களில் தென் மாவட்டங்களில் அதே மாதிரி உள் மாவட்டங்களிலும் பதிவானதை நம்ம பார்த்தோம். இதே போல் இன்னும் நமக்கு அதிகமான மழை வாய்ப்புகள் 50 சென்டிமீட்டர், அதாவது 40 முதல் 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த தாழ்வு பகுதி ஒருவேளை தமிழகத்தில் கரையை கடந்தால் 40 முதல் 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழையில் அதிக மழை வாய்ப்புகள் வட தமிழகத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். வங்கக்கடலில் உருவாக போகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன் இதை ரொம்ப தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒருவேளை இது நகரக்கூடிய திசை மாறினாலோ முழுமையாக தமிழ்நாட்டிற்கே வந்தால் ரொம்ப ரொம்ப ஆபத்தாக முடிஞ்சிடும். ஏன்னா இது பகுதியாக நமக்கு மழை பெய்தே நமக்கு அதிக மழை நிச்சயமாக கிடைக்கும். இது என்னதான் தெற்காந்திரா பகுதிகள் நகர்ந்தாலும் பகுதியாக நமக்கு மழை வந்தாலும் நிறைய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கும். முழுமையாக ஒருவேளை தமிழ்நாட்டிற்குள்ளேயே இது முழுமையாக கரையை கடந்துச்சுன்னா நிச்சயமாக அதீத கனமழையானது பதிவாகிரும். அதனால் இது தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. இது புயலாக மாறுமா அல்லது வெறும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்குமா, தமிழகத்தில் கரையை கடக்காமல் ஆந்திரா பகுதிகளுக்கு போகுமா அல்லது தமிழ்நாட்டில் முழுமையாக கரையை கடக்குமா என்பது குறித்து தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. அதனால் இது பற்றின தகவல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய நாட்களில் நம்ம அப்டேட்ஸ் நம்ம நிறைய கொடுக்க போகிறோம். எது எப்படி இருந்தாலும் தாழ்வு பகுதிகள் அடுத்தடுத்து உருவாகி கொண்டே இருக்கும். தமிழகத்தில் கனமழையும் மிரட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.